சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
இன்றைக்கு நாடாளுமன்றத்துல வந்து தமிழ்நாட்டினுடைய எம்பிக்கள் தமிழ்நாடு தொடர்ந்து சண்டை செய்யும் அப்படின்ற அந்த வாசகத்தோட டி ஷர்ட்டோட அணிஞ்சு நாடாளுமன்றத்துக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. நாடாளுமன்றத்தினுடைய சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் சொல்லியிருக்காரு, முதல்ல இதை வந்து நீங்க ரிமூவ் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய எம்பிக்கள் மறுத்திருக்காங்க. உடனடியாக ஒரு 3-4 நிமிடத்திலேயே பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற அவை வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு.
ஒரு வாசகத்துக்கே ஒன்றிய அரசு இவ்வளவு அஞ்சி நடுங்குமானால் இனி வரக்கூடிய போராட்ட களங்களை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது ஒன்றிய அரசு என்கிற கேள்விதான் நம் முன்னால் எழுகிறது.
வேண்டும் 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 வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்.
இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்துக்கு வந்து போராடி இருக்கிறார்கள் என்பது இவர்களினுடைய உரிமையை உயர்த்துகிற ஒரு போர்க்குரலாகத்தான் இதை பார்க்க வேண்டும். நாங்க எங்க மாநிலத்துக்காக பேசுவதற்கு தான் போயிருக்கோம். எங்களுக்கு உத்தரப்பிரதேசத்தை பத்தி கவலை இல்லை, எங்களுக்கு டெல்லியை பத்தி கவலை இல்லை, எங்களுக்கு ராஜஸ்தானை பத்தி, பஞ்சாப்பை பத்தி, ஹரியானாவை பத்தி, எந்த மாநிலத்தை பத்தி கவலை இல்லை. எங்களுக்கு என்ன சார் கவலை இருக்கு?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
எங்களுடைய ஆதரவான அரசுக்கு மட்டும்தான், எங்களுக்கு துணை போகிற அரசுகளுக்கு, மாநில அரசுகளுக்கு மட்டும்தான் இப்படி எல்லாம் நிதியை வாரி வழங்குவோம் அப்படிங்கிறத நீங்க சொல்லாம சொல்றீங்கிற ஒரு அரசியல் இருக்குல்ல, அதை நேரடியாக டார்கெட் பண்ணி அடிக்கிறார் பிடிஆர். பிடிஆர் ஒரு செய்தியை சொல்றாரு, நாங்க ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்குறோம், நாங்க ஒரு கட்டமைப்பை இங்க ஏற்படுத்துறோம், அதற்கு எங்களுக்கு போதுமான நிதியை நீங்க கொடுக்கறது இல்ல. ஆனா எந்த கட்டமைப்பையுமே உருவாக்காத வேறு சில மாநிலங்களுக்கு எங்களுக்கு ஒதுக்குறதை விட 19 விழுக்காடு, 21 விழுக்காடு, 28 விழுக்காடுன்னு நீங்க கூடுதலா நிதி ஒதுக்குறீங்க, ஆனா அது அங்க பயன்பட்டுருக்கான்னு கேக்குறாங்க. பிடிஆர் பரிந்துரைகளாவே சொல்றாரு சார். வெறுமனே விமர்சனத்தை வச்சுட்டு நீங்க எல்லாம் ஒண்ணுத்துக்கு உருப்படாதவங்கடான்னு சொல்லிட்டு போகல அவரு. நீங்க உருப்படுறதுக்கும் வழி சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு, நீங்க பிடிஆர் பேசாம இருக்கணும்னா நீங்க முதல்ல ஒழுங்கா நடந்துக்கங்க, அவர் பேசுறதை நிறுத்திக்குவார். தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னெடுத்திருக்கிற இந்த அறைகூவல் என்பது ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்திலும் எதிரொலிக்கும். இது ஒரு சண்டமாருதத்தை செய்வதற்கு தயாராகிவிடும். அடுத்த கட்ட நகர்வை நோக்கி இது நகர்கிற போது.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மும்மொழி கொள்கையா இருக்கட்டும், இல்ல இந்த டீலிமிட்டேஷனா இருக்கட்டும், இது தொடர்பான விவாதங்கள், அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு அரசு எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகள், அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டினுடைய எம்பிக்கள் வந்து தொடர்ச்சியாக நாடாளுமன்றத்துல இது தொடர்பாக குரல் கொடுத்துட்டு வராங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து இன்றைக்கு நாடாளுமன்றத்துல வந்து தமிழ்நாட்டினுடைய எம்பிக்கள் தமிழ்நாடு தொடர்ந்து சண்டை செய்யும் அப்படின்ற அந்த வாசகத்தோட டி ஷர்ட்டோட அணிஞ்சு நாடாளுமன்றத்துக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாடாளுமன்றத்தினுடைய சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் சொல்லியிருக்காரு, முதல்ல இதை வந்து நீங்க ரிமூவ் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய எம்பிக்கள் மறுத்திருக்காங்க. உடனடியாக ஒரு 3-4 நிமிடத்திலேயே பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற அவை வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இந்த விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க? முதல்ல
ஒரு வாசகத்துக்கே ஒன்றிய அரசு இவ்வளவு அஞ்சி நடுங்குமானால் இனி வரக்கூடிய போராட்ட களங்களை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது ஒன்றிய அரசு என்கிற கேள்விதான் நம் முன்னால் எழுகிறது. இவ்வளவு அச்ச உணர்வு எதற்கு? நீங்கள் டீலிமிட்டேஷன் என்கிற பெயரால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பதை நடத்தாமலேயே மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகளை மறுவரையறை செய்ய வேண்டும் என்கிற திட்டத்தை திரைமறைவில் செய்து முடித்து விடலாம் என்று நினைத்தீர்கள். அதற்கு ஒரு எச்சரிக்கை மணி அடிக்கிறேன் என்கிற பெயரால் உங்களுடைய டீலிமிட்டேஷன் என்கிற அந்த எண்ணத்துக்கே ஒரு மூடு விழா நடத்தி விட்டார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். எல்லா மாநில முதலமைச்சர்களையும் ஒருங்கிணைப்பார் என்று முதலில் யாருமே எதிர்பார்க்கவில்லை, நான் உட்பட. தென் மாநிலங்களின் மேல் தலைக்கு மேல் கத்தி தொங்குகிறது, தென் மாநிலங்களின் தலைக்கு மேல் கத்தி தொங்குகிறது என்று அவர் சொன்னதற்கு பிறகு தென்னிந்தியாவை ஒருங்கிணைக்கப் போகிறார் என்றுதான் எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். இப்போது பஞ்சாபினுடைய முதலமைச்சர், ஒரிசாவினுடைய முன்னாள் முதலமைச்சர், இப்படி யாரெல்லாம் இதில் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களையெல்லாம் தேடி தேடி சந்தித்து அழைத்தது மட்டுமல்லாமல் அவர்கள் எல்லோரையும் அழைத்து வந்து அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பது குறித்து பேச போகிறார் முதலமைச்சர் என்பது இந்திய துணைக்கண்டத்தை ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கப் போகிறது என்பதை நாம் சொல்லி அவர்கள் உணர வேண்டியதில்லை. இந்த நகர்வுகளின் மூலமாகவே அவர்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். முதல் முழக்கத்தை முன்வைத்தார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று சொன்னார். அதைத்தான் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் தங்களுடைய சட்டையில் பொறிக்கப்பட்டிருக்கிற வாசகங்களாக எடுத்துச் செல்கிறார்கள். இதற்கு ஏன் இவ்வளவு பதட்டமடைய வேண்டும் பேரவைத் தலைவர் அவர்கள்? இது ஒரு ஜனநாயக மரபு தானே. தங்களுடைய நிலைப்பாட்டை நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கிறார்கள். என்ன திரைமறைவுலா இதை செய்து விட்டார்கள்? இல்லையே. அண்டர் கிரவுண்ட் ஆபரேஷன் ஏதாவது செய்துட்டாங்களா? இல்லையே. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்பவர்கள் இந்த நாட்டினுடைய மக்கள் பிரதிநிதிகள். அவர்கள் மக்களினுடைய எண்ண வெளிப்பாட்டை அங்கே வந்து நாடாளுமன்றத்தில் பதிவு செய்வதற்காகத்தான் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அதைத்தான் அவர்கள் அங்கே பிரதிபலிக்கிறார்கள். இங்கே டீலிமிட்டேஷன் என்பது எத்தகைய கொந்தளிப்பான மனநிலையை தமிழ்நாட்டில் உருவாக்கி இருக்கிறது, அது தமிழ்நாட்டை எப்படி போராட தூண்டி இருக்கிறது என்பதை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தினுடைய மைய மண்டபத்துக்கு வந்து வெளிப்படுத்துகிற ஒரு உணர்வு என்பது மக்களினுடைய மனநிலையை நாடாளுமன்றத்தில் பிரதிபலிப்பது. அதற்கு உரிமையை மறுப்பதற்கு சபாநாயகர் யார் என்கிற கேள்வியை நாம் சட்ட ரீதியாகவும் எழுப்ப முடியும். என்ன தவறு, எதன் மூலமாக நீங்கள் அதை தடுத்து நிறுத்திட வேண்டும் என்று கருதுகிறீர்கள்? ஒரு எதிர்ப்பையே சந்திப்பதற்கு கூட நீங்கள் தயாராக இல்லையா? உங்களுடைய நிலைப்பாட்டை விமர்சிப்பதை கூட நீங்கள் ஏற்பதற்கு தயாராக இல்லையா? இதுதான் ஜனநாயக மாண்பா?
எல்லா கருத்துடையோரும் நாடாளுமன்றத்தில் இருப்பார்கள். உங்களுக்கு ஏதுவான கருத்துக்களை சொல்பவர்கள் மட்டும்தான் நாடாளுமன்றத்தில் இருக்க வேண்டும் என்று நீங்கள் கருதி கொண்டிருக்கிறீர்கள். எதிர்கருத்து தெரிவிப்பவர்கள் நாடாளுமன்றத்திலேயே இருக்கக்கூடாது என்கிற எண்ணப்பாட்டோடு தான் நீங்கள் நாடாளுமன்றத்தையே நடத்துகிறீர்கள். உங்களுக்கு லாவணி படுகிறவர்கள் மட்டும்தான் நாடாளுமன்றத்தில் இருக்க வேண்டுமா என்கிற கேள்வி இருக்கிறது அல்லவா? அந்த கேள்விதான் இன்றைக்கு இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் எதிரொலிக்கப் போகிற கேள்வியாக இருக்கிறது. அதைத்தான் இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்துக்கு வந்து போராடி இருக்கிறார்கள் என்பது இவர்களினுடைய உரிமையை உயர்த்துகிற ஒரு போர்க்குரலாகத்தான் இதை பார்க்க வேண்டும். இந்த போர்க்குரலுக்கே அச்சப்பட்டு கொண்டு ஓம் பிர்லா அவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் அவையை ஒத்தி வைக்கிறார் என்று சொன்னால் இனி நீங்கள் நாடாளுமன்றத்தை எப்படி நடத்திடப் போகிறீர்கள்? அடுத்த கட்ட நகர்வு உங்களுக்கு எப்படியானதாக இருக்கும் என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். நீங்கள் எத்தனை உயரத்தில் இருந்தாலும் உங்களுடைய உயரத்துக்கே வந்து உங்களை பிடித்து உழுக்குகிற வேலையை தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செய்ய போகிறார்கள் என்பதைத்தான் 4 நாட்களாக நாடாளுமன்றம் உணர்த்தி கொண்டே இருக்கிறது. யாருமே எதிர்பார்க்கவில்லை மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ இப்படி மூறி முழங்குவார் என்று. ஆதிக்க இந்தியை வெட்டி புதைப்போம் என்று நாடாளுமன்றத்திலேயே பேசினார். இப்போ தமிழ்நாட்டிலிருந்து சண்டை செய்வதற்காக நாம் அனுப்பி வைத்திருக்கிற போர் வீரர்களை எதிர்கொள்ள முடியாமல் பாஜக திணறுகிறது. எனவேதான் இன்றைய அவை ஒத்தி வைப்பு நடவடிக்கை என்பது அரங்கேறி இருப்பதாக நான் பார்க்கிறேன்.
ஆனா நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அங்க எம்பிக்கள் பேசக்கூடிய விஷயங்கள்ன்றது அவை குறிப்பில வந்து பதிவு செய்யப்படும்ன்ற சூழல்ல வந்து ஒரு வெளியில வந்து போராட்டக்களமாக ஒரு பதாகையை ஏந்தி அதுல அது கொடுக்கக்கூடிய வாசகங்களை பயன்படுத்தலாம். ஆனால் நாடாளுமன்றத்துக்குள்ளேயும் இதே மாதிரியான ஒரு பாணியை பின்பற்றதுனால என்ன விதமான பலன் கிடைக்க போகுதாங்க?
இந்த மாநிலத்தினுடைய உணர்வை வெளிப்படுத்தணும்ல சார். இப்ப எனக்கு இருக்கிற உள்ள குமரன், நான் நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லை. என்னை போன்ற லட்சக்கணக்கான பேருக்கு இப்ப இந்த டீலிமிட்டேஷன் மூலமாக தமிழ்நாடு தென்னிந்தியா ஒடுக்கப்படுகிறது என்கிற அந்த ஆதங்க குரல் இருக்குல்ல, நான் என்ன தவறு செய்துட்டேன் அப்படின்றத நான் யோசிச்சு பாக்குறேன். நான் என்ன தவறு செய்துட்டேன்? நீங்க கொண்டு வருகிற ஒன்றிய அரசினுடைய நாம் இருவர் நமக்கு ஒருவர், நாம் இருவர் நமக்கு இருவர், இப்படி எல்லாம் திட்டங்களை கொண்டு வந்தீங்கல்ல, அதையெல்லாம் இங்க செயல்படுத்தி கருத்தடை சாதனங்களை முழுமையாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லப்படுகிற எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் ரொம்ப தெள்ள தெளிவா இம்ப்ளிமெண்ட் பண்ணி இந்த மாநிலத்தை எந்த அளவுக்கு கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிறோம், இந்த மாநிலத்தை எந்த அளவுக்கு தரம் உயர்த்தி இருக்கிறோம் என்பதெல்லாம் இந்த மாநிலத்தை சேர்ந்திருக்கிற எங்களுக்கு தானே தெரியும். அப்ப இவையெல்லாம் நாங்கள் செய்ததினுடைய பொருட்டு தானே உத்தரப்பிரதேசத்துல ஒருத்தன் 10 புள்ள பெத்துக்கிறான்னா எங்களால் அது ஏன் பெத்துக்க முடியாதா? எங்கள்கிட்ட வளம் இல்லையா? எங்களுக்கு வாய்ப்பு இல்லையா? நாங்க செய்ய முடியாதா? ஆனா நாங்க அதை செய்யல. ஏன் அதை செய்யல அப்படின்னு சொன்னா, மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும் என்று பல்வேறு படிநிலைகளை ஒன்றிய அரசு இந்திரா காந்தி அம்மையார் ஆட்சி காலத்திலிருந்து கொண்டு வந்தார்கள் அல்லவா? அப்போதிலிருந்து இப்போது வரை அதை செம்மையாக செயல்படுத்துகிற மாநிலமாக தமிழ்நாடு வெளிப்படுகிறது. தமிழ்நாட்டுக்கு ஒரு இயங்கியல் இருக்கு, தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டமிடல் இருக்கு. நாங்க அதனால அந்த திட்டமிடலின்படி இயங்குகிறோம், அந்த இயங்கியலின்படி இயங்குகிறோம். ஆனா இதை காரணம் காட்டி எங்களுடைய தொகுதிகளை நீங்க குறைக்கிறது, அமித்ஷா சொன்னதை போல எங்க தொகுதியை குறைக்கவே இல்லை சார், எங்க தொகுதியை கூட்டவும் இல்லை, எங்களை 40லயே வச்சுக்கிட்டு 39+1ல வச்சுக்கிட்டு உத்தரப்பிரதேசத்துக்கு 2 மடங்கு ஆக்குறது, ராஜஸ்தானுக்கு 1.5 மடங்கு ஆக்குறது, குஜராத்துக்கு அதை 1.25 மடங்கு ஆக்குறது அப்படிங்கிறது அப்ப எங்களை நசுக்கிற வேலை தானே அது. ஏற்கனவே எங்கள் குரலுக்கு மதிப்பில்லை நாடாளுமன்றத்தில் என்கிற ஒரு நிலை உருவாயிருக்க, நாங்க 40 தொகுதியை வென்று சென்றாலுமே கூட எங்களுடைய கன்சர்ன் இல்லாமலே ஒரு பிரதமர் ஆட்சி அதிகாரத்துல வர முடியுதே. அப்ப தமிழ்நாடு முற்றாக புறக்கணித்த பாஜக எங்களை ஆளுகிற இடத்துக்கு வந்து நிற்கும்னு சொன்னா இது ஜனநாயகமா? இதை நாங்க கேள்வி கேட்க மாட்டோமா? இப்ப இதற்கே ஆபத்து வந்துருச்சே, இந்த இடத்துக்குமே ஆபத்து வந்துருச்சே. இப்போதே குரல் எடுபடவில்லை என்று சொன்னால் இனிமேல் எப்படி எங்களுடைய குரல் எடுபடும் என்கிற கேள்வி இருக்குல்ல, அது என்னுடைய கேள்வி. என்னை போன்று லட்சக்கணக்கான தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்களுடைய கேள்வி, கோடிக்கணக்கான தமிழர்களுடைய கேள்வி. இந்த கேள்வியை தானே நாடாளுமன்றத்துல போய் வைக்கிறாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அப்ப எங்களுடைய பிரதிநிதிகளா அவங்க அந்த வேலையை தானே சார் செய்தாகணும், எங்க உணர்வை தானே அவங்க அங்க வெளிப்படுத்தணும். அதுல என்ன தவறு இருக்குன்னு கேட்கிறேன். நீங்க அடையாள போராட்டம் நடத்திட்டாங்க அப்படின்னு சொன்னா நாடாளுமன்றத்துல நீங்க பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டீங்களா? இந்த அடையாள போராட்டத்தின் மூலமாக கவனத்தை ஈர்க்கிறோம்ல, ஒன்றிய அரசுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்துட்டோம்ல, இந்த அடையாள போராட்டம் தானே இன்னைக்கு அவையை ஒத்தி வைக்க வச்சிருக்கு, உங்களால அவையை நடத்த முடியலையே. அப்ப நாங்க என்ன சொல்ல விரும்புறோம்னா, நீங்க எங்களை மீறி எதையும் செய்திட முடியாது, நீங்க எங்களை மீறி அவையை நடத்திட முடியாது, எங்களுடைய போராட்டத்துக்கு நீங்க செவி சாய்க்காம இருக்க முடியாது. இதை நினைத்திருந்தா பஞ்சாப் ஹரியானாவினுடைய விவசாயிகள் வீதிக்கு வந்திருப்பாங்களா சார்? என்ன தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்த போராட்டம், இந்த போராட்டத்தின் மூலமாக என்ன சாதித்து விட முடியும் என்று நினைத்திருந்தால் புதிய வேளாண் திருத்த சட்டத்தை திரும்ப பெற வைத்திருக்க முடியுமா சொல்லுங்க நீங்க? இதெல்லாம் போராட்டத்தின் மூலமாக செய்து முடிக்கப்பட்டதுதான். அதே போன்றுதான் இந்த டீலிமிட்டேஷன் விவகாரம், தொகுதி மறுவரையறை என்கிற இந்த விவகாரத்தை ஒன்றிய அரசு கைவிடுகிற வரை இந்த போராட்டம் தொடரும் என்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். அது தமிழ்நாட்டினுடைய நிலைப்பாடு.
ஆனா இப்ப நாடாளுமன்றம்ன்றது வெறும் தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகளை மட்டும் பேசக்கூடிய அவை இல்ல, இந்தியா முழுக்கும் எல்லா பிரச்சனைகளும் பேசக்கூடிய பொழுது இப்ப தமிழ்நாட்டினுடைய ஒரு பிரச்சனையை வச்சுக்கொண்டு ஒட்டுமொத்த நாடாளுமன்றத்தை முடக்குவது சரியான விஷயமா?
ஆமா சார், முடக்கித்தான் ஆகணும், முடக்கித்தான் ஆகணும். தமிழ்நாட்டுக்கு மட்டும் பேச வேண்டிய பிரச்சனை இல்லதான். நாங்க வஞ்சிக்கப்படுற போது எங்க போய் பேச முடியும்? நாங்க யாருக்கிட்ட போய் குரல் கொடுக்க முடியும்? நாங்க யாருக்கிட்ட போய் எங்க எதிர்ப்பை பதிவு செய்ய முடியும்? நாடாளுமன்றத்துல தானே பதிவு செய்யணும்.
நாடாளுமன்றத்துக்கு அதற்குத்தானே சார் இங்கிருந்து உறுப்பினர்களை அனுப்பிச்சிருக்கோம். அப்பதானே மற்ற மாநிலத்துல இருக்கிறவனுக்கு எங்க பிரச்சனை என்னன்றது புரியும். ஏன் தொகுதி மறுவரையே இருக்கலாமாயா பிரச்சனை பண்றீங்க? மேற்கு வங்கத்தை சேர்ந்தவன் கேட்பான்ல, ராஜஸ்தானை சேர்ந்தவன் கேட்பான்ல, ஏன் இது ஒரு அன்றாட நடவடிக்கை தானே, பழங்காலமாக நடந்திருக்கிறது தானே, ஏன் இதுக்கு போய் எதிர்ப்பு தெரிவிங்க? அப்பதானே நாங்க சொல்ல முடியும். எங்களோட வியூஸ் என்னன்னு எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கான பிளாட்ஃபார்மை நாங்க உருவாக்கணும்ல, எங்களுக்கான வாய்ப்பை நாங்க ஏற்படுத்தணும்ல. அப்ப நாடாளுமன்றத்துல நாங்க செய்யறது தானே சரியா இருக்கும். நாங்க எங்க மாநிலத்துக்காக பேசுவதற்கு தான் போயிருக்கோம். எங்களுக்கு உத்தரப்பிரதேசத்தை பத்தி கவலை இல்லை, எங்களுக்கு டெல்லியை பத்தி கவலை இல்லை, எங்களுக்கு ராஜஸ்தானை பத்தி, பஞ்சாப்பை பத்தி, ஹரியானாவை பத்தி, எந்த மாநிலத்தை பத்தி கவலை இல்லை. எங்களுக்கு என்ன சார் கவலை இருக்கு? நாங்க ஏன் அப்படி சிந்திக்கணும்? முதல்ல நீங்க அதை சொல்லுங்க. எங்களுக்கு என்ன பரந்துபட்ட பார்வை, ஏரியல் வியூல நாங்க மட்டுமே பார்க்கணும், அவன்லாம் எங்களை திரும்பியே பார்க்க மாட்டான். நாங்க என்ன வஞ்சிக்கப்பட்டவர்களா? நாங்கள் என்ன இந்த நாட்டில் ஒடுக்கப்பட்டவர்களா? இல்லையே. எங்கள் மாநிலம் இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த ஜிடிபிக்கு 10 விழுக்காடை கொடுக்குறோம் நாங்க. வேற எந்த மாநிலமாவது கொடுக்குறானா? தனிநபர் வருமானத்துல இந்தியாவினுடைய ஒரு நபருக்கான தனிநபர் வருமானத்தை விட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கான தனிநபர் வருமானம்ங்கிறது 16% கூடுதலாக நாங்க செலுத்திக்கிட்டு இருக்கிறோம் இங்கிருந்து. அப்ப எல்லா வகையிலும் பொட்டன்ஷியலான ஸ்டேட்டா நாங்க எங்க ஸ்டேட்டை வச்சுக்கிறோம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல நாங்க வந்து 100% கம்ப்ளீட்டட் ஸ்டேட்டா எங்க ஸ்டேட்டை நாங்க வச்சுக்கிறோம். இவ்வளவையும் நாங்க செய்து முடிச்சுட்டு மத்த மாநிலத்துக்காரன் இருக்கான், அவன் பிரச்சனையை பேச முடியாது, அதனால நம்ம ஏன் இந்த நேரத்துல இடையூறு செய்யணும்னு சொல்லி வாய் மூடி கைகட்டி இருப்போம் என்று சொன்னால் இன்னும் இன்னும் நசுக்குகிற வேலையை இவர்கள் செய்வார்கள். தமிழ்நாட்டினுடைய பிரச்சனையை பேசுவதற்குத்தான் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் டெல்லிக்கு போனார்கள். அதைத்தான் அவர்கள் செய்வார்கள். மற்ற மாநிலங்களை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாநிலத்துக்கு குரல் கொடுக்க அந்த மாநிலத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க சார், அவங்கள கேட்க சொல்லுங்க நாடாளுமன்றத்துல. ஏன் சார் நீங்க உங்க பிரச்சனைக்காக அவைய முடக்குறீங்கன்னு கேட்க சொல்லுங்க. அவைய முடக்கிறது அல்ல எங்க நோக்கம். எங்களை பார்த்து பயந்து ஓம் பிர்லா ஓடுறாரு, Modi யை காப்பாத்துறதுக்காக அவரையும் சேர்த்துக்கிட்டு ஓடுறாரு. ஓடுற வேலையை செய்யறது யாரு? ஓம் பிர்லா. பேரவை தலைவரை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வியை நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்த்து கேட்கணும். நாங்க அவையை முடக்கிடுவோம்னு சொன்னோமா? அவையை ஒத்தி வைக்கணும்னு நாங்க சொன்னோமா? ஏன் அவையை ஒத்தி வைக்கிறார் சபாநாயகர்? எங்களுடைய குரலுக்கு செவி சாய்க்க வேண்டியது தானே. ஏன் நியாயமான எங்களுடைய குரலுக்கு கூட செவி சாய்க்க முடியாத செவிகளை மூடி கொண்டிருக்கிற ஒரு பேரவைத் தலைவர் எதுக்குன்னு கேட்கிறேன். எதுக்கு பயந்துகிட்டு ஓடுறாரு? அவரை பார்த்து தானே கேட்கணும். ஏன் சார் நீங்க பேரவையை முடக்குறீங்க? ஏன் சார் நீங்க பேரவையை ஒத்தி வச்சுட்டு போறீங்க? இப்படியே ஒத்தி வைப்பதன் மூலமாக மக்கள் பிரச்சனைகளை பேச முடியாத சூழல்கள் உருவாகுதுன்னு யாரை பார்த்து கேட்கணும்? பேரவைத் தலைவரை பார்த்து கேட்கணும், எங்களை பார்த்து கேட்க கூடாது.
அதே மாதிரி சார், தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் PTR Palanivel Thiyagarajan அவர்கள் தொடர்ச்சியாக 3 வாரங்களாக பாத்தீங்கன்னா இந்தியாவில இருக்கக்கூடிய அந்த ஆங்கில ஊடகத்துக்கு வந்து தொடர்ச்சியான சில நேர்காணலை கொடுத்துட்டு வர்றாரு. இந்த டீலிமிட்டேஷன் ஆகட்டும் அல்லது இந்த மொழிக் கொள்கையா இருக்கட்டும். பொதுவாகவே வட இந்தியாவில பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய பார்வை என்னவா இருக்குன்னா, ஹிந்தி மொழிக்கு எதிரானவர்கள், அது மட்டும் இல்லாம வடக்கு விசஸ் தெற்கு அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பார்வையை வைக்கிறாங்க. இது வெறும் பாஜக அல்லது ஒன்றிய அரசை ஆதரிக்கிறவங்க மட்டும்தான் இந்த பார்வையை வைக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, பாஜகவை எதிர்க்கிறவங்களும் கூட, குறிப்பாக வந்து இந்தியாவினுடைய சபாலஜிஸ்டான யோகேந்திர யாதவ் அவர்களும் வந்து இந்த விஷயத்துல வந்து தமிழ்நாட்டுக்கு எதிரான ஒரு கருத்து தான் முன்வைக்கிறார் போது, பிடிஆரினுடைய கருத்து அப்படின்றது வந்து வட இந்தியாவில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது பிடிஆர் வந்து வெறுமனே விமர்சனத்தை மட்டும் வைக்கல. இப்ப உதாரணமா ஒரு பிரபல ஊடகம் ஒன்று நடத்திய இதுல அவர் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, 2014ல உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு நீங்க ஒதுக்கிய நிதி எவ்வளவு? உதாரணமாக ஒரு 100 கோடி ரூபாய் அப்படின்னு சொன்னா, அது எங்க மாநிலத்துக்கு நீங்க எவ்வளவு ஒதுக்கி இருக்கீங்க? 39 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கீங்க. அப்ப எங்களை விட கூடுதலாக எவ்வளவு சதவீதம் நீங்க அங்க வந்து ஒதுக்கி இருக்கிறீங்க அப்படின்னு பார்த்தா, ஏறக்குறைய 61% நீங்க அதிகமாக ஒதுக்கி இருக்கிறீங்க. சரி, அப்ப நீங்க ஒரு காரணத்தை சொல்றீங்க. என்ன காரணம் சொல்றீங்க? தமிழ்நாடு வளர்ந்த மாநிலமாக இருக்கு, உத்தரப்பிரதேச மாநிலம் வளராத மாநிலமாக இருக்கு. அப்ப அதுக்கு கூடுதலான ஊட்டச்சத்து தேவைப்படுது அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தையும் நாங்க பாராட்டி சீராட்டி தாளாட்டி வளர்க்க வேணாமான்னு கேக்குறீங்க. நியாயமான கேள்வி. இப்ப 2014ல நீங்க அந்த குழந்தைய தாளாட்டி சீராட்டி வளர்க்கறதுக்கு முயற்சி பண்ணீங்க. இப்ப 2024 வந்தது இல்ல. இப்ப இந்த 10 வருஷத்துல நீங்க தாளாட்டி சீராட்டின குழந்தை ஓரளவுக்கு வளர்ந்துருக்கணும்ல. இந்த 10 வருஷம் ஃபீடிங் இருக்குல்ல சார், இந்த 10 வருட ஊட்டச்சத்து இருக்குல்ல சார், அதுல அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி என்ன அப்படின்னு பிடிஆர் முன்வைக்கிறாரு. இதற்கு நியாயமான பதிலை நீங்க சொல்றதா இருந்தா தாராளமாக சொல்லலாம். ஏன் நீங்க நியாயமான பதிலை சொல்ல முடியலன்னா, எந்த வளர்ச்சியும் இல்லை. 2014 to 2024 இல்ல, 2004 to 2014மே எந்த வளர்ச்சியும் இல்லை. அப்போ 20 வருடமா ஒரு முயற்சியை நீங்க மேற்கொள்றீங்க. காங்கிரஸையும் சேர்த்தே நான் சொல்றேன், காங்கிரஸ் கட்சியும் இதைத்தான் செஞ்சாங்க. இப்ப பாஜக இன்னும் கூடுதலாக அதை செய்யறாங்க. பாஜக இன்னும் கூடுதலா அதை செய்யறதன் மூலமாக நீங்க என்ன நிறுவ முற்படுறீங்க அப்படின்னு சொன்னா, ஒன்றிய அரசினுடைய மாற்றாந்தாய் மனப்பான்மை என்பது எத்தகையதாக இருக்கிறது. நாங்க வந்து எங்களுடைய ஆதரவான அரசுக்கு மட்டும்தான், எங்களுக்கு துணை போகிற அரசுகளுக்கு, மாநில அரசுகளுக்கு மட்டும்தான் இப்படி எல்லாம் நிதியை வாரி வழங்குவோம் அப்படிங்கிறத நீங்க சொல்லாம சொல்றீங்கிற ஒரு அரசியல் இருக்குல்ல, அதை நேரடியாக டார்கெட் பண்ணி அடிக்கிறார் பிடிஆர். இன்னொன்று, பிடிஆர் விமர்சனத்தை நீங்க இடது கையாலெல்லாம் தள்ளிடவே முடியாது. பிடிஆர் ஒரு செய்தியை சொல்றாரு, நாங்க ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்குறோம், நாங்க ஒரு கட்டமைப்பை இங்க ஏற்படுத்துறோம், அதற்கு எங்களுக்கு போதுமான நிதியை நீங்க கொடுக்கறது இல்ல. ஆனா எந்த கட்டமைப்பையுமே உருவாக்காத, எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் குறித்த சிந்தனையுமே இல்லாத வேறு சில மாநிலங்களுக்கு எங்களுக்கு ஒதுக்குறதை விட 19 விழுக்காடு, 21 விழுக்காடு, 28 விழுக்காடுன்னு நீங்க கூடுதலா நிதி ஒதுக்குறீங்க. ஆனா அது அங்க பயன்பட்டுருக்கான்னு கேக்குறாங்க. நீங்க அப்படி பாத்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக இந்தியாவினுடைய பட்ஜெட்ல கல்விக்கு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு சார்? எவ்வளவுன்னு நீங்க சொல்லுங்க. அந்த நிதியை விட 2.6 மடங்கு கூடுதலாக நம்ம தமிழ்நாடு பட்ஜெட்ல கல்விக்கு நம்ம ஒதுக்கியிருக்கோம். இப்ப கூட பாருங்க, இந்த பட்ஜெட்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா கல்விக்கான முக்கியத்துவத்தை எவ்வளவு கூர்மையாக சிந்தித்து தமிழ்நாடு சட்டப்பேரவையில முன் வச்சிருக்கிறோம். நம்ம ஏற்கனவே கல்வி கட்டமைப்பை பலப்படுத்திட்டோம். இப்ப புதிதாக அறிவியல் பூங்காக்கள் அமைக்கப்படும். 8 இடங்கள்ல புதிய கூர்நோக்கு அறிவியல் பூங்காக்கள் அமைக்கப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு இருக்குல்ல. இந்த அறிவிப்பை ஏன் சார் செய்யணும்? ஏற்கனவே தான் அறிவியல் வளர்ச்சி இந்த மாநிலத்துல இருக்கு. ஏற்கனவே தான் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் நம்ம பலப்படுத்திட்டோமே, இன்னும் கூடுதலாக பலப்படுத்துறோம். அப்போ தொடர்ந்து தொலைநோக்கு திட்டங்களை தந்து கொண்டே இருக்கிறது இந்த அரசு. ஆனா இந்த அரசுக்கு நீங்க வந்து ஒரு பட்ஜெட்ல ஒதுக்குற நிதியை வந்து மாற்றாந்தாய் மனப்பான்மையோட ஒதுக்குறீங்க. ஒதுக்குறது மட்டும் இல்ல, நேற்றைக்கு வானதி சீனிவாசனுக்கு ஒரு பதில சொன்னார்ல நம்முடைய நிதி அமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு. என்ன சொன்னாரு? கடன் வாங்காம இருக்கிறது தான் புத்திசாலித்தனம்னு அந்த அம்மா அதிமேதாவித்தனமா சட்டப்பேரவையில பேசுனாங்க. உடனே சொன்னாரு, அம்மா நாங்க கடன் வாங்கலமா, எங்கள் கடன்ல 32% என்பது நிலுவைத் தொகையாகவே இருக்குமா ஒன்றிய அரசு கிட்ட. அந்த நிலுவைத் தொகையை நீங்க கேட்டு வாங்கி கொடுத்தீங்கன்னா 32% கடனை நாங்க அடைச்சிருவோமான்னு சொன்னார்ல. இதுக்கு என்ன பதிலு? இதைத்தான் நேரடியாகவே கேட்கிறார் பிடிஆர். பிடிஆர் விமர்சனத்தையே வைக்கல. இன்னொன்னு, பிடிஆர், நான் ஏன் இப்ப இந்த கல்வி கட்டமைப்பு குறித்தெல்லாம் பேசினேன்னு சொன்னா, பிடிஆர் பரிந்துரைகளாவே சொல்றாரு சார். வெறுமனே விமர்சனத்தை வச்சுட்டு நீங்க எல்லாம் ஒண்ணுத்துக்கு உருப்படாதவங்கடான்னு சொல்லிட்டு போகல அவரு. நீங்க உருப்படுறதுக்கும் வழி சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு? இந்த மாதிரி நிதியை முழுமையாக பெற்றுக்கொண்டு நீங்க கல்வி கட்டமைப்பை பலப்படுத்துங்க, மருத்துவ கட்டமைப்பை பலப்படுத்துங்க. நீங்க ஹியூமன் ரிசோர்ஸ்ன்றதே ரெண்டு விஷயத்துக்குள்ளதான் சார் அடங்கி இருக்கு. மனிதவள மேம்பாடு என்பது ரெண்டை மட்டுமே மையப்படுத்தியே இருக்கு. ஒன்று மருத்துவம், இன்னொன்று கல்வி. அதுதான் எல்லாருக்கும் எல்லாமுங்கிற கோட்பாடு. அப்போ இந்த ரெண்டையும் நீங்க முதல்ல ஒரு மாநிலத்துல சீராக்கிட்டீங்கன்னு சொன்னா, செழுமைப்படுத்திட்டீங்கன்னு சொன்னா, அந்த மாநிலம் வளர்ச்சியை நோக்கி தானாகவே போயிடும். நீங்க எதுவுமே செய்ய தேவையில்லை, அந்த மாநிலமே வளர்ச்சியை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கும். இதை செய்யுங்கன்னு ஒரு 6-7 பரிந்துரைகளை கொடுக்குறார் பீட்டர். இதற்கு மேல ஒருவர் என்ன சார் செய்ய முடியும்? இதை எப்படி நீங்க வந்து ஒரு விமர்சனமா பாக்குறீங்க? இன்னொன்று, பிடிஆருக்கு என்ன நோக்கம் இருக்கு? ஏதாவது திட்டமிட்டு இந்த அரசை களங்கப்படுத்திடணும், இந்த அரசை காயப்படுத்திடணும், அப்படி ஏதாவது இருக்கா? அவருடைய வார்த்தைகள் வேண்டுமானால் கோபம் வெளிப்படலாம். இன்னொன்னு சொல்லட்டுமா? பிடிஆர் இடத்துல நான் இருந்தா இதை விட மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தும். இப்ப அவங்க என்ன பதட்டப்படுறாங்கன்னா, பிடிஆர் 2-3 வார்த்தைகளை பிரயோகிச்சிட்டாரு. மிரட்டி பணம் வாங்குறீங்க, கழுத்துல கத்தி வச்சு பணம் வாங்குறீங்க, பிளாக்மெயிலர்ஸ் மாதிரி நீங்க பணம் வாங்குறீங்க, இதெல்லாம் சொல்றாரு. ஆமா, உண்மைதானே, அதைத்தானே நீங்க வந்து செய்றீங்க. நீங்க எங்களுக்கு தர வேண்டிய நிதியை ஒதுக்குறதுக்கு என்ன மாதிரியான பேச்சு பேசுறீங்க? பிளாக்மெயிலர் தானே சார் அதை சொல்லுவான். நான் சொன்னதை நீ செஞ்சு கொடுத்தியா? நான் சொன்னதை நீ செய்யாம என்கிட்ட வந்து காசு கேட்கறியா? நான் உனக்கு காசு கொடுக்க முடியாது. இது யாருடைய பேச்சு? ஒரு ஒன்றிய அமைச்சருடைய பேச்சா இது இருக்குமா சொல்லுங்க நீங்க? ஒரு பிளாக்மெயிலர் தானே அதை சொல்லுவான். ஏன்னா உன்னை கொலை பண்ண சொன்னேன், கொலை பண்ணாம நீ பாட்டுல இருந்துட்டு காசு மட்டும் என்கிட்ட கேட்டுட்டு இருக்க, நீ அந்த வேலையை முடிச்சுட்டு வா நான் தர்றேன்னு சொல்லி நம்ம சினிமால எல்லாம் ரவுடிகளை பாக்குறோம்ல, இந்த மாதிரி பேச்சை தானே தர்மேந்திர பிரதான் பேசினா. தர்மேந்திர பிரதான குறைத்து மதிப்பிடல. அவர் ஒன்றிய அரசினுடைய மாண்பாண்மை பொருந்திய அமைச்சர், அவருக்கு உண்டான கண்ணியத்தை நாம கொடுக்கிறோம். ஆனா அவருடைய பேச்சு எப்படி வெளிப்பட்டது? இதைத்தான் நேரடியாகவே சொல்றார் பிடிஆர். எனவே அது வட இந்தியாவுக்குள்ள ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கான்னு கேட்டா ஆமா, தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இன்னும் கூடுதலாக பிடிஆர் பேசுவார். நீங்க பிடிஆர் பேசாம இருக்கணும்னா நீங்க முதல்ல ஒழுங்கா நடந்துக்கங்க, அவர் பேசுறதை நிறுத்திக்குவார்.
ஆனா இப்போ பாஜகவை எதிர்க்கிறவங்களுமே கூட வந்து இப்ப தமிழ்நாட்டினோட நிலைப்பாட்டுக்கு எதிராக இருக்கும் பொழுது அப்போ தமிழ்நாடு வந்து தனித்து விடப்பட்டிருக்கா? நம்ம வந்து ஒரு யூனிக்னஸா இருக்கோன்றதை தாண்டி இந்த விஷயத்துல நம்ம தனித்து விடப்பட்டிருக்கோமா தேசிய அளவுல?
சார், நீங்க ரெண்டு விதமான குரல்களை பார்க்க வேண்டியிருக்கு. ஒன்று பாஜகவுக்கு நேரடியாக ஆதரவு தெரிவிக்கிற குரல்கள், இன்னொன்று மறைமுகமாக பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிற குரல்கள். இந்த நேரடியாக ஆதரவு தெரிவிக்கிற குரல்கள் ஆபத்து இல்லை சார், நமக்கு தெரியும் அவர்களுடைய குரல் எப்படிப்பட்டதுன்னு. ஆனா இந்த மறைமுகமா ஆதரவு தெரிவிக்கிற குரல் இருக்குல்ல, இதைத்தான் நம்ம ரொம்ப கவனமா கையாள வேண்டியிருக்கு. நான் என்ன கேட்கிறேன்னா, பிடிஆர் சொன்னதுக்கு எதிராக நீங்க பேசுறீங்கன்னா அப்ப பிடிஆர் கருத்துல எங்க நீங்க முரண்படுறீங்க? அவர் சொல்லி இருக்கிற கருத்துக்கள் இருக்குல்ல, அதுல எங்க நீங்க முரண்படுறீங்க? அவர் சொன்னது தப்புன்னு நீங்க சுட்டி காட்டுங்க, பிடிஆரே அதுக்கு பதில் சொல்லுவார். பிடிஆர் அதுக்கு சொல்லுவார். இப்போ ஒண்ணும் இல்ல, தமிழ்நாட்டுல அண்ணாமலை என்ன சொன்னாரு? பிடிஆர் உடைய பிள்ளைகள்லாம் மும்மொழி கொள்கையில தான் படிச்சாங்க, அவர் பிள்ளைகள் மட்டும் படிக்கும் போது மற்ற பிள்ளைகள் படிக்க கூடாதான்னு கேட்டாரு. நீங்களும் நானும் பதில் சொன்னோம். நேரா பிடிஆரே பதில் சொன்னாரா இல்லையா? என் பிள்ளைகள் எப்படிப்பட்ட பள்ளி திட்டத்துல படிச்சாங்க, அவர்களுடைய பாடத்திட்டம் எத்தகையது, எங்க கொண்டு போய் நான் பிள்ளைய செத்த முழு ஹிஸ்டரியை கொடுத்துட்டார்ல. அது மாதிரி வெளிப்படைத்தன்மையோடு இயங்கக்கூடிய ஒரு அமைச்சராக, ஒரு அரசியல் கட்சியினுடைய பிரமுகராக எப்போதுமே அவர் வெளிப்பட்டிருக்கிறார். மற்ற அரசியல் கட்சி தலைவர்களைப் போல, மற்ற அரசியல் கட்சி பிரமுகர்களைப் போல அவர் இருந்ததே கிடையாது, இயங்கியதே கிடையாது. எனவே நீங்க நேர்மையா எந்த இடத்துல தவறு செஞ்சிருக்கிறார் பிடிஆர், பிடிஆர் உடைய கருத்து எந்த இடத்துல காயப்படுத்தியிருக்கு, அது எந்த இடத்துல இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிராக இருக்கு, இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டுக்கு எதிராக இருக்குன்னு நீங்க சுட்டி காட்டினீங்கன்னா அவரே அதுக்கு விளக்கம் கொடுப்பதுக்கு தயார். ஆனா நீங்க ஒட்டுமொத்தமாக இடது கையால ஒதுக்குறது இருக்குல்ல, இப்படிதான் வந்து இவங்க பேசுவாங்க. நீங்க சொன்னது மாதிரி யுனிக்கா இருக்கணுங்கிறதுக்காக இவங்க பிரிவினைவாதம் பேசுறாங்க. பிரிவினைவாதத்தை யார் சார் பேசுறா? நீங்க செய்யறதை எடுத்து சொல்றோம் சார் நாங்க. நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை நாங்க சொல்றோம். நீங்க நிதி ஒதுக்குனதுல பாரபட்சம் காட்டினது உண்மைதானே, ஒண்ணு பொய்யான கருத்து இல்லையே. இன்னொன்று, நீங்க வளர்ச்சி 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 என்று சொல்லி வளராத மாநிலங்களை நோக்கி மட்டுமே நகர்றதும், அந்த மாநிலத்தில் தொடர்ந்து நீங்கள் இத்தனை ஆண்டு காலம் நகர்ந்ததற்கு பிறகும், நகர்த்த முயற்சி செய்ததற்கு பிறகும் அது ஒரு அடி கூட நகராமல் இருக்குதுங்கிறது இருக்குல்ல, இதை ஒருவர் சுட்டி காட்டுறாரு சார். அவர் பொருளாதாரத்தை கற்று தெரிந்திருக்கக்கூடிய ஒரு நிபுணராக இருக்கிறாரு, அதனால அந்த நிபுணத்துவ பார்வையோடு பார்க்கிறார். எனவே அது குறித்த கருத்துக்களை அவர் வெளிப்படுத்துறாரு. இந்த கருத்துக்களை வெளிப்படுத்தினதே தவறுன்னு சொல்றதுதான் பாரதிய ஜனதா கட்சியை மறைமுகமா ஆதரிக்கிறதுக்கு. நீங்க நேரடியாவே பாரதிய ஜனதா கட்சி செய்யறதுதான் ஏன் சரி, நீங்க பேசுறது தப்புன்னு சொல்லிட்டு போயிடலாம். அது பெரிய பரபரப்பை உண்டாக்காது, அது பெரிய நாசகரமான பேச்சுக்களாக அமையாது. ஆனா நீங்க கூடவே இருந்துட்டு நியாயம் பேசுறோன்ற அடிப்படையில, நேர்மையாக நடந்துக்கிறோன்ற அடிப்படையில இந்த காவடி தூக்குகிற வேலையை மறைமுகமா செய்றீங்கல்ல, இதுதான் பேராபத்துன்னு சொல்றோம்.
சார், அதே மாதிரி அந்த நேர்காணல்ல வந்து பிடிஆர் ஒரு விஷயம் குறிப்பிட்டிருந்தார். ஒருவேளை இந்த ஒரு நிபந்தனையை நாங்க ஏத்துக்கிட்டு நாங்க வந்து பணம் வாங்கிட்டோம் அப்படின்னா இனி வரக்கூடிய காலகட்டத்துல எல்லாமே வந்து பிரதமர் நரேந்திர Modi யோட படங்களை பயன்படுத்தினாதான் நாங்க பணம் கொடுப்போம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு. அதுல ஒரு குறிப்பா அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு, எக்ஸ்டார்ஷன் அப்படின்ற அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஸோ மிரட்டி வந்து பணம் வாங்குற, பணம் கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இங்க என்ன கேள்வினா, நீங்க இப்படிதான் பண்ணுவீங்க அப்படின்னா நாங்க வந்து எங்களுக்கு அந்த பணமே தேவையில்லை அப்படின்றாரும் பொழுது அப்போ வரக்கூடிய நாட்கள்ல வந்து இது இன்னும் காம்ப்ளிகேட்டடா தான் ஆகும் இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும்.
சார், அதாவது ஊடகங்களும் சரி, கருத்து தெரிவிக்கிற கருத்தியலாளர்களும் சரி, ரெண்டாவது என்ன நடக்குங்கிறத சொல்றாங்களே தவிர முதல்ல இது ஏன் துவங்குச்சுங்கிறத பேசுறதே இல்லை. நீங்க இது வந்து இன்னும் காம்ப்ளிகேட் ஆகுமா அப்படின்னு கேட்டா, ஆமா நிச்சயமா காம்ப்ளிகேட் ஆகும். ஆனா காம்ப்ளிகேட்டடான ஒரு சுச்சுவேஷனை இங்க யாரு உருவாக்குனது, பாதை சமைத்தவர்கள் யார், அதுதான் இங்க இருக்கிற கேள்வி. தர்மேந்திர பிரதான் இப்படி ஒரு கேள்வியை எழுப்பலன்னு சொன்னா, இப்படி ஒரு அகம்பாவ பேச்ச பேசலன்னு சொன்னா, இன்றைக்கு இந்த கருத்துக்கள் எல்லாம் வந்திருக்குமா? வந்திருக்காது. இது முதல் முறையாக ஒன்றிய அரசிடமிருந்து வெளிப்படுதா? நாங்க என்ன ஏடிஎம்னு இந்த நாட்டினுடைய நிதி அமைச்சர் கேட்கிறாங்க சார். நீங்க ஏடிஎம்னு நாங்க சொன்னோமா? அப்ப நாங்க ஏடிஎம்னு நாங்க திருப்பி கேட்போம்ல. நீங்க கேட்கிற ஜிஎஸ்டி எல்லாம் நாங்க வசூல் பண்ணி கொடுத்துட்டு உங்களுக்கு கப்பம் கட்டுற வேலையை நாங்க செஞ்சீங்கன்னா ஜாக்சன் துறையான்னு நாங்க கேட்கிறோம். உங்களுக்கு கப்பம் கட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு நீங்க என்ன ஜாக்சன் துறையா? ஏன் நாங்க கப்பம் கட்டணும்னு கேட்கிறோம். அப்ப இந்த கேள்வி நியாயமான கேள்வியா இல்லையா? ஏன் நாங்க இந்த கேள்வியை கேட்க வேண்டியதுச்சு? நீங்க ஏடிஎம்னு எங்களை பார்த்து கேட்டதுனாலதான். நீங்க தேசிய பேரிடர்ல அறிவிக்க முடியாதுங்க, அதுல கூட சில நெருடல்கள் இருக்குங்க, சில நெருக்கடிகள் ஒன்றிய அரசுக்கு இருக்குங்க. அதனால நாங்க வந்து ஸ்டேட் டிசாஸ்டர் ஃபண்ட்ல இருந்து ரிலீஸ் பண்ணிடுறோங்க, இவ்வளவுதாங்க எங்களால முடியும். வரக்கூடிய காலங்கள்ல நாங்க இனிமே என்ன செய்யணும்னு நாங்க பாக்குறோம், முயற்சிக்கிறோம். இதுதானே ஒரு நயம்பட தெரிவிக்கிற கருத்தா இருக்கும். நாங்க என்ன ஏடிஎம்மா? நீங்க கேட்கும் போதெல்லாம் பணம் கொடுக்க முடியுமா? என்ன துணி இது? அப்ப நாங்க கேட்போம்ல, நீங்க கேட்கும் போதெல்லாம் ஜிஎஸ்டி நாங்க வசூல் பண்ணி கொடுப்போமா அப்படின்னு நாங்க திருப்பி கேட்டா உங்களுக்கு கோவம் வருது. இது காம்ப்ளிகேட்டடான சுச்சுவேஷனுக்கு கொண்டு போறீங்க, இந்த காம்ப்ளிகேஷன்ஸ் இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே போகுதுன்னா அதிகரிச்சுக்கிட்டே தான் போவோம். அப்ப நீ குட்ட குட்ட குனிஞ்சுக்கிட்டே இருப்பாங்களா? நீங்க பேசுறதை கேட்டுக்கிட்டு பதில் பேசாமலே இருப்பாங்களா? இப்ப தர்மேந்திர பிரதான் சொல்றாருல, இப்ப பிடிஆர் சொன்னதுல எது தவறு நீங்க சொல்லுங்க. இப்ப நீங்க சொன்னதுக்காக நாங்க இதை ஏத்துக்கிட்டோம்னா நாளைக்கு Modi படத்தை ஏற்கனவே நீங்க பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம்னு ஒண்ணு வச்சிருக்கீங்கல்ல, எவ்வளவு சார் நீங்க நிதி கொடுக்குறீங்க? உங்களுடைய நிதி பங்களிப்பு எவ்வளவு? வெறும் 23% தான். அப்ப மீதி இருக்கக்கூடியதெல்லாம் யாருடைய பங்களிப்பு? மாநில அரசுடைய பங்களிப்பு. எதுக்காக உங்க பேர் வைக்கணும் நாங்க? எதுக்காக சார் உங்க பேர் வைக்கணும் நாங்க? நீங்க பேர் வச்சிருவீங்க, நாங்க கட்டடத்தை கட்டி கொடுப்போமா? இது என்ன ஸ்டிக்கர் ஒட்டுற வேலை? இப்ப இத கேட்டா உங்களுக்கு கோவம் வருது. இத சொன்னா நீங்க என்ன சொல்றீங்க? காம்ப்ளிகேட்டான சுச்சுவேஷன் போகுது, இதை வந்து தமிழ்நாடு வந்து தனித்து விடப்பட்டுரும், தமிழ்நாட்டை தனித்து கொண்டு வர்றதுக்காகவே இது மாதிரியான பேச்சுக்கள்லாம் பேச சார். இது மாதிரி பேச்சுக்களை பேசுறதுக்கு முன்னாடியே இவங்க அப்படிதான் சார் செஞ்சாங்க. அதுக்கு தான் சார் நாங்க எதிர்வினை ஆற்றிருக்கோம். எதிர்வினை ஆற்றுவதையே நீங்கள் கூடாது என்று சொன்னால் அப்ப இந்த சூழலுக்கு கொண்டு வந்து தள்ளியவர்களை என்ன சொல்வீர்கள்? அவர்களை நோக்கி ஏன் இந்த கேள்விகள் நீள்வதில்லை என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரதானமான பிரச்சனை.
சரி, இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ வர 22ஆம் தேதி இந்த ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி சார்பாக வந்து தமிழ்நாட்டுக்கு 3 முதலமைச்சர்களும் மற்றும் 20க்கும் மேற்பட்ட கட்சி தலைவர்களும் வந்து வர்றதா வந்து நம்ம செய்திகளை பார்க்கிறோம். சோ இந்த விஷயம் வந்து தேசிய அளவுல நிச்சயமா விவாத பொருள் ஆகக்கூடிய சூழல்ல வந்து ஒரு விஷயத்தை இம்பாக்ட் கிரியேட் பண்ணுமா? அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்தை தடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக தடுக்க முடியும் என்கிற நம்பிக்கை பிறந்திருக்கிறது. தடுக்க முடியும் என்று சொன்னால் இன்றைக்கு ஓம் பிர்லாவினுடைய பதட்டம் தான் தடுக்க முடியும் என்கிற நம்பிக்கையை கூட்டி இருக்கிறது. நியாயமாக எழுப்ப வேண்டிய போர்க்குரலை எழுப்புகிற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அவையின் வாயிலை திறக்கக்கூடாது என்பதற்காகவே அவையை ஒத்தி வைத்திருக்கிறார். இது பயத்தினுடைய வெளிப்பாடு. துவக்க நிலையிலேயே ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு ஒரு தடுமாற்றமான சூழலுக்கு வந்திருக்கிறது. இன்னும் அடுத்தடுத்த கட்ட நகர்வுகளில் பாரதிய ஜனதா கட்சி பின்வாங்குகிற சூழல் என்பது நிச்சயமாக வந்துவிடும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அதனால் தான் நான் முதல் கேள்வியிலேயே மேற்கோள் காட்டினேன். பஞ்சாப் ஹரியானாவினுடைய விவசாயிகளினுடைய போராட்டத்தின் வீரியத்தை போலவே இப்போது தமிழ்நாடு மட்டுமல்ல, தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னெடுத்திருக்கிற இந்த அறைகூவல் என்பது ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்திலும் எதிரொலிக்கும். இது ஒரு சண்டமாருதத்தை செய்வதற்கு தயாராகிவிடும். அடுத்த கட்ட நகர்வை நோக்கி இது நகர்கிற போது பாரதிய ஜனதா கட்சி வேளாண் திருத்த சட்டத்தை கைவிட்டதை போல இந்த டீலிமிட்டேஷனுக்கான முன்னெடுப்பையும் கைவிடுகிற சூழல் என்பது நிச்சயமாக வந்து சேரும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நிச்சயமா சார், Minnambalam நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கூட்டு பெருங்காயம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.